மன்னருக்குத் தன் தேசம் அல்லால் சிறப்பில்லை, கற்றோருக்குச் சென்ற இடமெல்லாம் சிறப்பு என்ற பாடல் வரிகள் இடம்பெற்ற நூல் எது? மூதுரை. மூதுரை என்ற நூலின் ஆசிரியர் யார்? ஔவையார். மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது என்ற வரிகள் யாருடையது? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். ஆற்றவும் கற்றார் அறிவுடையார் அஃதுடையார் நாற்றிசையும் செல்லாத நாடில்லை என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? பழமொழி நானூறு. நன்றி அறிதல் பொறையுடைமை இன்சொலோடு இன்னாத எவ்வுயிர்க்கும் செய்யாமை என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? ஆசாரக்கோவை. ஆசாரக்கோவை என்ற நூலின் ஆசிரியர் யார்? பெருவாயின் முள்ளியார். செல்லமாய் வந்துதித்த சேரநாட்டு முத்தேனோ, சுவையான விருந்து வைக்கும் சோழ நாட்டு முக்கனியோ, பசியைப் போக்க வந்த பாண்டிய நாட்டு முத்தமிழோ என்ற அடிகள் இடம்பெற்ற தலைப்பு எது? கண்மணியே கண்ணுறங்கு. பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்ற அடி இடம்பெற்ற நூல் எது? நன்னூல். அஞ்சாமை மிக்கவன்தான் ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கிடுவான் என்ற வரி இடம்பெற்ற தலைப்பு எது? நானிலம் படைத்தவன். நானிலம் படைத்தவன் என்ற கவிதையை எழுதியவர் யார்? முடியரசன். நானிலம் படைத்தவன் என்ற கவிதை இடம்பெற்ற நூல் எது? புதியதோர் விதி செய்வோம். பாயும் புழல் நம்மூஞ்சல் ஐலசா, பனிமூட்டம் உடல் போர்வை ஐலசா என்ற வரிகள் இடம்பெற்ற தலைப்பு எது? கடலோடு விளையாடு. தன் நாடு விளைந்த வெண்ணெல் தந்து பிறநாட்டு உப்பின் கொள்ளைச் சாற்றி உமணர் போகலும் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? நற்றிணை. பாலோடு வந்து கூழோடு பெயரும் என்ற அடி இடம்பெற்ற நூல் எது? குறுந்தொகை. பொன்னோடு வந்து கரியோடு பெயரும் என்ற அடி இடம்பெற்ற நூல் எது? அகநானூறு. நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் என்ற அடி இடம்பெற்ற நூல் எது? பட்டினப்பாலை. கொல்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறைபடாது என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் எது? பட்டினப்பாலை. விடிவெள்ளி நம்விளக்கு ஐலசா, விரிகடலே பள்ளிக்கூடம் ஐலசா என்று தொடங்கும் கடலோடு விளையாடு எனும் கவிதை இடம்பெற்ற நூல் எது? நாட்டுப்புற இயல் ஆய்வு. இந்த நூலை தொகுத்தவர் சு. சக்திவேல்.
ஆழக் கடல் கடந்தான் அஞ்சும் சமர் கடந்தான் சூழும் பனிமலையைச் சுற்றி கொடி பொறித்தான் என்ற கவிதை வரிகள் யாருடையது? முடியரசன். முடியரசனின் இயற்பெயர் துரைராசு. சிங்க மராட்டியர் தம் கவிதை கொண்டு சேரத்து தந்தங்கள் பரிசளிப்போம் என்ற பாடல் வரிகள் யாருடையது? பாரதியார். இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.